Hello friends, welcome to Geetha Mami recipes. ஹெல்த்தியாக pachai payiru dosa எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போமா? அதுக்கு 2 கப் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. நான் கிளாஸில் அளந்துக்கிறேன், நீங்கள் கப் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, இது சாம்பார் கரண்டி குழிக்கரண்டியால் நான் இப்போ போட்டுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வைங்க. 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் தான் அரைச்சிட்டேன். இது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, நறுக்கின வெங்காயம், நல்லா பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாவை புளிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. மாவு அரைக்கிறச்சவே உப்பு போட்டு அரைச்சிண்டாச்சு. இது கூடவே துளியூண்டு பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணால் போதும். இப்போ நல்லா இதை கரைச்சிண்டு தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு தோசை மாதிரி குத்த வேண்டியதான். நம்ம தோசை மாவு பதத்துக்கு தான் கரைச்சிக்கணும். இப்போ தோசையை ஊற்றி 2 சைடு நல்லா பெரட்டி போட்டு எடுத்தால் நம்மளோட சுவையான ஹெல்தியான பச்சை பயிறு தோசை தயாராகிடுச்சு. இது கூட வெங்காய சட்னி சேர்த்து சாப்பிடலாம் அல்லது தேங்காய் சட்னி சாப்பிட்லாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீதா மாமி ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.